ஹலோ
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
அப்ப நாங்க என்ன யாரு?
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
மாப்ள மாப்பு
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு. தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
I am swing in the rain. I am flying.
Building strong, base மட்டும் கொஞ்சம் வீக்.
குரா குரா. அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏய், நீ தான் பேசுறியா? How are you? Is it? I don't worry. Why are you crying? Leave it. Be happy.